தென்னை மரங்கள் சூழ்ந்துள்ள இந்த பசுமையான சாலை மேட்டூரிலிருந்து எடப்பாடி செல்லும் சாலையாகும். இந்த சாலை வழியே நாம் போயிட்டு இருக்கிறது மோளைய பெருமாள் கோயில் என்னும் பெருமாள் தரிசனத்திற்காக. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நெருஞ்சிப்பேட்டை அணைக்கு செல்லும் வழியில் ஒரு அழகான வியூ பாயிண்ட் போல ஒரு சின்ன பாறையின் மீது அமைந்துள்ளது. இப்போ அங்கே தான் போயிட்டு இருக்கோம். வாங்க மோளைய பெருமாள் கோயிலுக்கு போகலாம். இப்போ மோளைய பெருமாள் கோயில் சொல்லக்கூடிய அந்த பாறை, சிறிய பாறை, அந்த பாறையிலேருந்து தான் பார்த்துட்டு இருக்கோம். பின்னாடி பாருங்களேன், நெருஞ்சிப்பேட்டை டேம், அதாவது இந்த காவிரி அணை, மேட்டூர் அணையிலிருந்து திறந்து விடப்பட்ட காவிரி தண்ணீரானது நெருஞ்சிப்பேட்டை கதவணையில் மின்சாரத்திற்காக தடுத்து நிறுத்தப்பட்டுள்ள அழகிய காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, பக்கத்துல மலைகள் இருக்கு. மலைகள் மேல மேகங்கள் சூழ்ந்து ஒரு ரம்மியமாக ஏதோ ஒரு வெளிநாட்டிலேயோ இருக்குது போல ஒரு ஃபீலிங்கை ஏற்படுத்துது. மேட்டூர்ல இந்த மாதிரி இடம் இருக்கு அப்படின்னு சொன்னா யாருக்குமே தெரியாது. ஒன்னும் சொல்ல போனா மேட்டூர் அணை, அதாவது இந்த காவிரி நதியின் வியூ பாயிண்ட்ல இந்த மோளைய பெருமாள் கோயில் வியூ பாயிண்ட் ஒரு வியூ பாயிண்டா எடுத்துக்கலாம். அவ்வளவு சிறப்பா இருக்கு. இந்த கோயிலும் பழமையான கோயில் தான். பழமையான கோயில்னா ரொம்ப மிக மிகவும் பழமையானது அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு முந்நூறு வருஷம் இந்த மாதிரி இருக்கலாம், பழமையான கோயிலாக இருக்கலாம். இந்த விளக்குத்தூண் மிகப்பெரிய அளவு சிற்ப வேலைகள்லாம் இல்லை. இந்த கோயில் வந்து புதுசாக கட்டப்பட்ட கோயில்கள் தான். ஆனா இந்த வழிபாடுன்றது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒவ்வொரு காலத்திலையும் ஒரு கோயில் இருக்குன்னா அது சேதம் முடிஞ்ச பின்னாடி புதுசாக ஒரு கோயில் கட்டுவாங்க. அந்த மாதிரி இப்போ உள்ள வழிபாட்டு முறையில இப்போ உள்ள சிமெண்ட்டை பயன்படுத்தி கோயில் கட்டியிருக்காங்க. ஆனா இதற்கு முன்னாடியே கோயில் காலங்காலமாக இங்க இருந்திருக்கணும். அதோட கடவுள் வந்து உள்ள இருக்கார் பெருமாள். வாங்க பெருமாளோட தரிசனத்தையும் பார்ப்போம். பெருமாள் உள்ள இருக்காரு. வெளியில கதவு மூடி இருக்கு. கதவு மூடி இருந்தாலும் நம்ம கேமரா இது சிறிய அளவுல ஒரு ஜன்னல் மாதிரி விட்டுருக்காங்க. அதன் வழியா பெருமாள் தரிசனத்தை பார்க்குறோம். பூதேவி ஸ்ரீதேவி சகிதமாக தான் பெருமாள் கா காட்சியளிக்கிறார். அது பழமையான சிலை தான் பெருமாள் சிலை. ஆனா அந்த பில்டிங் வந்து புதுசாக கட்டியிருக்காங்க. அதாவது சுண்ணாம்பால் கட்டப்பட்ட ஒரு பில்டிங் இது, சிமெண்ட் பில்டிங் கிடையாது. இப்போ அந்த கோயிலோட சாளரத்திலிருந்து பார்க்கும்போது அங்கே பாருங்க, இந்த காவிரி அணையானது எவ்வளோ அழகாக நதி எவ்வளோ அழகாக காட்சி தருகிறது. நெருஞ்சிப்பேட்டை அணை. நெருஞ்சிப்பேட்டை அணையை பற்றி, கதவணையை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுவும் இந்த காவேரி சீரீஸ் இடம்பெறும். தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க.
சின்னதாக ஒரு பாறைங்க, அந்த பாறை மேலே ஒரு அழகிய பெருமாள் கோயில். சுற்றி பார்க்கும் திசையெல்லாம் பச்சை பசுமையாக காட்சியளிக்குது. அதே மாதிரி கோயிலுக்கு மேற்கு பகுதியில் மலைகள் இருக்கு. அந்த மலைகளை ஒட்டி காவிரி நதியானது தேக்கப்பட்டுள்ளது. அந்த அணை மிக மிக ரம்மியமாக அழகா பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணும், அந்த அளவுக்கு அழகா இருக்கு. சுத்தி பாருங்க, பச்சை பசுமையாக வயல்வெளிகளாக தான் இருக்கு. ஒரு மிகவும் சிறிய கோயிலுங்க இந்த கோயில். முன்னாடி ஒரு மண்டபம் மாதிரி மட்டும் கட்டியிருக்காங்க. பின்னாடி இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கற்றளி கற்களால் தான் அடுக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக நம்ம அங்கே வந்தது இந்த வீடியோவோட நோக்கம் வந்து ஒரு பெருமாள் கோயில் வந்து சிறப்பான கோயில், அதில் அவ்வளோ கட்டிட வேலைப்பாடுகள் இருக்குது, அவ்வளோ சிற்ப வேலைப்பாடு இருக்குன்னு சொல்கிறதுக்குலாம் இல்லை. இந்த வீடியோவோட நோக்கம் பார்த்தீங்கன்னா இந்த காவிரி ஆறு, மேட்டூர் அணையிலிருந்து செல்லக்கூடிய காவிரி ஆறு எங்கெங்கெல்லாம் போகுதோ அதை ஃபாலோ பண்ணி ஒரு பயணம் மேற்கொண்டிருக்கோம். அந்த பயணத்தில் எங்கெங்கெல்லாம் இருந்து பார்த்தா அந்த காவிரி ஆறு அழகாக தெரியுது, என்னென்ன வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். அப்படி ஒரு வியூ பாயிண்ட் தான் இந்த மோளைய பெருமாள் வியூ பாயிண்ட்னு சொல்ல, பெருமாள் கோயில் வியூ பாயிண்ட்னு சொல்லலாம். அந்த இடத்தோட லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இதே காவிரி நதியை மற்றும் ஒரு காட்சி முனையிலிருந்து மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.